அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஜீவமன்னா மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு தேவனால் அருளப்பட்ட வார்த்தை சொல்லுகிறது, தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்று மோசே ஆமென் தேவனிடத்தில் சொல்லுகிறார். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, அநேகர் இன்றைக்கு துன்பத்தில் நெருக்கப்பட்டு இருக்கலாம், ஆமேன், சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம், நிந்தையோடு இருக்கலாம். என்றைக்கு எனக்கு நிம்மதி கிடைக்கும் என்று நினைத்து இருப்பீர்கள். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆமேன் சோத்திரம், ஆமேன் இவர் ஆமேன் ஆமேன் சோத்திரம். மோசே சொல்வது போல நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும் என்று சொல்லி நாம் தேவனிடத்தில் ஜெபிக்கும் போது தேவனாகிய கர்த்தர் ஆமேன் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா. அப்போ அந்த மகிழ்ச்சி ஆக்க வேண்டுமானால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தால், அனுதினமும் நாம் எப்படி இருக்க வேண்டும்? துதியின் ஆடையை அணிந்து கொண்டவர்களாய் இருக்க வேண்டுமாம். அனுதினமும் நாம் துதிக்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். அனுதினமும் எப்படி இருக்க வேண்டுமாம்? துதிக்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், நாம் துயரத்தில் இருக்கிறவர்களுக்கு ஆறுதல் சொல்லவும் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உறுதிப்படுத்தி அநேகரை நாம் ஆறுதல் படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டுமாம். அநேகரை ஆறுதல் படுத்துகிறவராகவும் ஆமேன் அவர்களுக்கு ஆமேன் சோத்திரம் துதியின் ஆடையை கொடுக்கிற பிள்ளைகளாகவும் துதியின் ஆடையை அணிந்து கொள்ளவும் நாம் ஆமேன் சோத்திரம் ஹல்லேலூயா அணிந்து கொள்ளவும் அணிய செய்யவும் ஹல்லேலூயா மகிழ்ச்சியாய் இருக்கவும் மகிழ்ச்சி படுத்தவும் ஆமேன் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்தவர்களாய் நாம் செயல்பட வேண்டும். அது மட்டுமல்ல, ஆமேன் தேவனோடு சார்ந்தவர்களாய் இருக்க வேண்டும். தேவனை சார்ந்தவர்களாய் இருக்க வேண்டும். எந்த துன்பத்தை கண்டு விலகி ஓடாதபடிக்கு தேவனோடு கூட சஞ்சரிக்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, துன்பத்தை காணும் பொழுதும் சரி, நமக்காக ஆமென் நம்முடைய பிறருக்காக, நம்முடைய சகோதரர்களுக்காக, உடன் பிறந்தவர்களுக்காக, ஆமென் நண்பர்களுக்காக சொல்லி, ஆமென் தேசத்தின் மக்களுக்காக சொல்லி நாம் ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும், பரிந்து பேசுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாய் நம்மை மகிழ்ச்சி ஆக்குவார். அல்லேலூயா, ஆமென் ஸ்தோத்திரம். நாம் எப்படி இருக்கிறோம் என்பதை நாம் நிதானித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு வேதத்தில் பார்க்கும் பொழுது ஆமென் யோபு என்பவர் அநேக துன்பத்தை கண்டார். ஆனால் அவர் வாயை உதடுகளினால் பாவம் செய்யவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. ஆனால் அவர் என்ன செய்தார்? அந்த துன்பத்தின் மத்தியிலும் என்ன செய்கிறார்? அநேகருக்காக அவர் ஜெபம் ஏறெடுக்கிறார். அப்பொழுது அவர் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாய் அங்க மகிழ்ச்சி அனுபவிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இரட்டிப்பான நன்மைகளை பெற்று ஆமேன் ஆறுதல் அடைகிறதையும் அநேகருக்கு சாட்சியாய் வாழ்கிறதையும் ஆமேன் அந்த தேசத்திலே எல்லாவற்றிலும் அழகான பெண் பிள்ளைகளை பெற்றெடுக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, யோசேப்பு என்பவர் அநேக துன்பத்தை அடைகிறார், போராட்டத்தை அடைகிறார், நிந்தைகளை அடைகிறார். ஆமேன். செய்யாத குற்றத்துக்கு ஜெயிலுக்கு போகிறார். ஆனாலும் அவர் கர்த்தரை சார்ந்து வாழ்ந்தார். ஆமேன். ஸ்தோத்திரம். அவர் எகிப்து தேசத்திற்கு ஒரு பிரதான் மந்திரியாக, ஒரு அதிகாரியாக அவர் பதவி ஏற்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆமேன். அந்த துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாய் அவரும் அங்கு மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்கிறதை நாம் உணர்கிறோம். எனக்கருமையான தேவஜனமே, இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து தேவனிடத்தில் திரும்புங்கள். தேவன் நம்மையும் ஆசீர்வதிக்க விரும்புகிறார், மகிழ்ச்சியாக்க விரும்புகிறார், சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போக செய்ய போகிறார். அல்லேலூயா. ஒப்பு கொடுக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென், உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். யாரெல்லாம் தன்னை அர்ப்பணித்திருக்கிறார்களோ அவர்களை தேவன் ஆசீர்வதிப்பீராக. ஆமென். சரியாய் மகிழ்ச்சியாக்குவீராக என்று சொல்லி ஆம் என்றும் ஆமென் என்று ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தில் செபித்தோம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you all.